இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Bhole Baba அந்த பிரசங்கத்தெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த மக்கள்லாம் அவர் காலடியை தொட்டு கும்பிடணும், அவருடைய காலடி மண்ணை எடுத்துட்டு போகணும், அது வந்து ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட்டம் கூட்டமா இவர் கிளம்புன உடனே அவர் பின்னாடி ஓடி இருக்காங்க. எப்படியோ ஒரு வகையில் ஆம்புலன்ஸ் இல்லை, வண்டி வச்சு ஏதோ ஒரு வண்டியில் கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னா கூட அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அவங்கள ட்ரீட் பண்ணுறதுக்கு மருத்துவர்கள் இல்லை. இறந்தவர்களுடைய உறவினர்கள் வெளியே வந்து கதறின விஷயம்லாம் நம்ம பார்த்தோம். குடியரசுத் தலைவரின் மீது நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த விவாதங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராகுல் காந்தி முதல்ல ட்வீட் போடுறாரு, ஹத்ராஸ்ல இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில், என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் இறந்தவர்களுக்கும் அவங்களுடைய காயமடைந்தவர்களுக்கும் என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன், காயமடைந்தவங்க விரைவில் குணமடையணும்னு தெரிவிச்சு. நாடாளுமன்றத்தில் நேற்று பிரதமர் மோடி ஒரு ரெண்டரை மணி நேரம் பேசிட்டு இருந்தார். அப் இடையில் அவருடைய பேச்சை நிறுத்திட்டு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை நிறுத்திட்டு, எனக்கு இப்போ வந்து ஒரு சோகமான தகவல் வந்திருக்கு, ஹத்ராஸ் மாவட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது வந்து ரொம்ப சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி அவரும் தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருந்தார்.
यूपी के हाथरस में जो भगदड़ हुई उसमें अनेकों लोगों की दुखद मृत्यु होने की जानकारी आ रही है।
ட்விட்டர்ல என்ன கேட்குறாங்க அப்படின்னா, புல்டோசர் இப்போ எங்கே போயிருக்கு, குழி தோண்ட போயிருக்கா, எங்க போச்சு அந்த புல்டோசர் அப்படின்ற சில கமெண்ட்ஸ் எல்லாமும் வந்திருக்கு. கேரளாவினுடைய சிபிஎம் எம்பியா இருக்கக்கூடிய ஜான் பிரிட்டாஸ் வந்து நேற்று ஒரு பாஜக தாமரை தன்னுடைய சின்னத்துல இருந்து எடுத்துட்டு அதுக்கு பதிலாக புல்டோசரை வச்சுக்குங்க அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு.
Sir, I would request the B J P members to change the symbol, the lotus as bulldozer.
Khushbu எங்க போயிருக்காங்க, அங்க போயிட்டு இப்போ இதே மாதிரி வழக்கு விசாரணையை கையில் எடுப்பாங்களா, இவங்க ஒரு விசாரணையை நடத்துவாங்களா அப்படின்ற கேள்விகள் எல்லாமும் ட்விட்டர்ல எழ ஆரம்பிச்சிருக்கு. ஹத்ராஸ் மா மாவட்டம் வந்து ரொம்ப விவாதத்துக்குள்ளான ஒரு மாவட்டம். கடந்த காலத்துல ஒரு பெண் வந்து ரொம்ப கொடுமையான முறையில வன்கொடுமை செய்யப்பட்டு அவருடைய உடல் வந்து பெற்றோர்களிடம் கூட ஒப்படைக்கப்படாம இரவோடு இரவா காவல்துறையை சேர்ந்து மயானத்தில் எரிச்ச சம்பவம்லாம் நம்ம பார்த்து அந்த விஷயங்கள் பெரும் விவாதத்துக்குள்ளான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. டாக்டர்ஸ் இல்லை, பெட் இல்லை, ஹாஸ்பிட்டலில் ஆக்சிஜன் இல்லை இப்படின்னு பல அவல குரல்கள் நேற்று ஹத்ராஸ் மாவட்டத்தில் கேட்டது. இது மட்டும் இல்லாமல் ஹத்ராஸ் மாவட்டம் அப்புறம் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடங்கள்ல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனைகள்லாம் பிணங்கள் குவியல் குவியலாக குவிக்கப்பட்டு இருந்தது. மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவமனையினுடைய கீழே அந்த தரை இருக்கும் இல்லையா, அந்த தரை போகக்கூடிய வழி, மருத்துவமனை வெளியில பல்வேறு வாகனங்கள்லையும் பிணக்குவியல்கள் குவிக்கப்பட்டு இருந்தது. இதற்கெல்லாம் காரணம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் எட்டா அப்படின்ற நகருக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரதிபன்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல நடந்த ஆன்மீக சொற்பொழிவு கூட்டம் தான் காரணம். இந்த கூட்டத்தில் மக்கள் பல்வேறு தரப்புல இருந்தும், அதாவது பல்வேறு கிராமங்கள்ல இருந்து பல்வேறு தரப்பு மக்கள் அங்கே பங்கேற்றிருக்காங்க.
இந்த மா கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்துக்கு அனுமதி வேணும்னு அந்த கூட்டம் ஏற்பாடு நடத்தினாங்க இல்லையா, அந்த தரப்புல இருந்து கேட்கப்பட்டது என்னன்னா, போலே பாபா வந்து இங்க சொற்பொழிவு ஆற்ற போறாரு, இதற்கு வந்து ஒரு எண்பதாயிரம் பேர் இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதற்கான இடம் இந்த இடம் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம், இப்போ காவல்துறை தரப்புல இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கியிருக்காங்க. போலே பாபா யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, போலே பாபா வந்து முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு காவல்துறை சார்ந்த காவலராக பணியாற்றியிருக்கார். ஒரு பதினைந்துலேருந்து பதினாறு வருடம் வந்து காவல்துறையில் ஒரு காவலராக கான்ஸ்டபிளாக பணியாற்றியிருக்கார். இவர் பணியாற்றும் போதே அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து பேசி சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட ஒரு பேச்சு திறன் இருந்திருக்கு. ரெண்டு தரப்புல இருந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வராங்கன்னா ரெண்டு பேர் தரப்புக்கும் பேசி சமாதானப்படுத்தி அவங்கள அனுப்பி வைக்கிறது அப்படின்னு ஒரு திறமை அவர்கிட்ட இருந்திருக்கு. இது காலப்போக்கில் என்ன ஆயிருக்கு, அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மீகத்தின் மீது நாட்டம் ஏற்பட்டிருக்கு. ஸோ ஆன்மீகத்தில் இன்டெப்த்தாக போயிருக்காரு. ஒரு கட்டத்தில் இவர் இந்த மாதிரி பேசுறது, ஆன்மீகம் தொடர்பாக பேசி அந்த சமாதான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்றது, இதெல்லாம் பார்த்த மக்கள் வந்து அவர் ஒரு சாமியார், ஆன்மீகவாதி அப்படின்ற அளவுக்கு அவரை கொஞ்சம் அதிகமாக போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, சரி நமக்கு இவ்வளோ பேச்சு திறமை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் தானே அதிக நாட்டம் இருக்குது அப்படின்னு காவல்துறையில் கிடைச்ச அந்த காவலர் பணியை ராஜினாமா பண்ணிட்டு முழு நேரமா ஆன்மீகவாதியா மாறுறாரு. பொதுவா ஆன்மீகவாதிகள் அல்லது துறவிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்றது நமக்கு ஒரு ஏற்கனவே ஒரு டெம்ப்ளேட் இருக்கு. ஆஹ் காவி உடை அணிஞ்சிருப்பாங்க, ரொம்ப எளிமையா இருப்பாங்க இப்படின்ற ஒரு டெம்ப்ளேட்லாம் இருக்கு. ஆனா இந்த பாபா இருக்கார் இல்லையா, போலே பாபா, இவர் வந்து இதுக்கு முற்றிலும் மாறா எதிர்மறையா சில விஷயங்களை செஞ்சிருக்காரு. காவி உடையை இவர் அணிவது கிடையாது. இவருடைய எப்பயுமான இவருடைய உடை எப்படி இருந்திருக்குன்னா வெண் உடையா தான் இருக்கு, வெள்ளை உடையா தான் இருந்திருக்கு. ஒன்று கோட் ஷூட் போட்டிருப்பாரு ஒயிட்ல, அப்படி இல்லைன்னா பைஜாமா போடுறது இவருடைய பழக்கமாக இருந்திருக்கு. எளிமை, அடுத்தது சாமியார்கள் அப்படின்னாலே எளிமையை வந்து முன்னிலைப்படுத்தி பேசுவாங்க, இல்லை எளிமையை வந்து தொடர்பு படுத்தி பேசுவாங்க. அப்படி இருக்கப்ப இந்த பாபா என்ன பண்ணியிருக்காரு, அந்த போலே பாபா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ராஜ சிம்மாசனமா ஒரு ஒரு நாற்காலியை போட்டு அதுல உட்கார்ந்து தான் பிரசங்கம் பண்றது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் ஈடுபட்டிருக்காரு. ஸோ எப்பயும் போல இருக்க சாமியார்கள்ல இருந்து இவர் கொஞ்சம் மாற்றமா தெரிய ஆரம்பிச்ச உடனே இவருக்கு ஃபாலோவர்ஸ்கள் வந்து அதிகமாக கூட ஆரம்பிச்சிருக்காங்க. டிவோட்டிஸ், அதாவது பக்தர்கள் வந்து அதிகமாக கூட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கப்ப இவர் தொடர்ந்து பல்வேறு வருஷ ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் காவல்துறையிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டு முழு நேர சாமியாராக வந்துடுறாரு. ஸோ அதிலிருந்து அப்பப்போ இந்த மாதிரி கூட்டம் நடத்துறது, மக்களை கூட்டி பிரசங்கம் பண்றது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் நேற்று உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் இந்த ரதி பன்பூர் அப்படின்ற இடத்துல ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அது ஒரு கிராமம், அந்த கிராம பகுதியில் தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் எண்பதாயிரம் பேர் இந்த கூட்டத்துக்கு வருவாங்க, பாதுகாப்பு வேணும்னு காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கியிருக்காங்க. இந்த கூட்டம் நடந்தது வந்து ஒரு வெட்ட வெளி தான், அதாவது ஒரு அறைக்குள்ளேயோ எங்கேயும் நடக்காம ஒரு மைதானத்தில் நடந்திருக்கு. ஸோ வர மக்களுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் வேணும்னு அங்கே பந்தல்லாம் போட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவங்க எண்பதாயிரம் பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கியிருந்தாங்க இல்லையா? நாங்கள் வந்த பக்தர்களுடைய எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதன் காரணமாக தான் இவ்வளோ ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த கூட்ட நெரிசல் சரி ஒரு எண்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க, லட்சம் பேருக்கு மேலே வந்திருக்காங்க, ஒரு காலி இடம் தானே, அப்புறம் ஏன் இப்படி ஒரு விபத்து நடந்தது அப்படின்னு பார்க்குறப்ப அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த பிரசங்கம் சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த சொற்பொழிவு, இது வந்து மதியம் ஒரு ஒன்றரை மணி போல் ஆரம்பிச்சு ஒரு மூன்றரை மணி வாக்கில் இது முடிஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ இவர் முடிச்சுட்டு கிளம்புறாரு. யாரு? இந்த போலே பாபா அந்த பிரசங்கத்தெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்புன உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த பகுதியில் இருந்த மக்கள்லாம், இவர்கிட்ட அந்த பிரசங்கம் கேட்க வந்த மக்கள்லாம் அவர் காலடியை தொட்டு கும்பிடணும், அவருடைய காலடி மண்ணை எடுத்துட்டு போகணும், அது வந்து ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டு, இல்லை அந்த நம்பிக்கை இருக்கும் இல்லையா அவங்களுக்கு, அந்த தெய்வ வழிபாட்டவர்களுக்கு அந்த ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இவர் கிளம்புன உடனே அவர் பின்னாடி ஓடி இருக்காங்க. இப்படி ஓடின மக்கள் தொகை மட்டுமே ஒரு பத்தாயிரம்லேருந்து எட்டாயிரம் பேர் வரைக்கும் அங்கே ஓடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் ஏற்கனவே கூட்டம் அதிகமாக இருக்குது, வெயில், மூச்சு விட முடியல, மூச்சு திணறுது, இந்த பிரச்சனைலாம் இருக்கப்ப மக்கள் அங்கிருந்து வெளியேறவும் ஒரு பக்கம் செய்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிறப்ப இந்த மைதானம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே, இந்த மைதானத்துக்கு பக்கத்தில் ஒரு கால்வாய் போயிருக்கு. அந்த கால்வாயில் தண்ணீர் ஓட்டமும் இருந்திருக்கு. இவர் அந்த பக்கமாக தான் வெளியே போகிறாரு. அப்படி போகிறப்ப தான் இந்த கூட்டமாக மக்கள் போயிட்டு அவர் காலில் விழறதுக்காக போகிறாங்க. அப்போ கூட்டமாக ஓடும் போதே தெரியும், ஒருத்தருடைய கா ஒருத்தருடைய கால் இடர்பாடு ஏற்பட்டு கீழே விழுவாங்க. இந்த மாதிரி நடக்கிறப்ப இதே சம்பவம் தான் அங்கேயும் நடந்திருக்கு. கீழே விழுந்த உடனே கீழே விழுந்தவங்களை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் அவங்க மேலேயே ஏறி ஓடுறது, அவங்கள போட்டு நசக்கிறது, இந்த சம்பவம்லாமும் ஏற்பட்டிருக்கு. இப்படியும் பல மரணங்கள் நடந்திருக்கு. இது போக அந்த கால்வாயில் நிறைய பேர் உள்ளே விழுந்திருக்காங்க. அந்த கால்வாய் அங்கே தண்ணி ஓவர்ஃப்ளோவாக இருக்குது. அங்கே கால்வாயில் மக்கள் விழுறாங்க, அந்த தண்ணிக்குள்ளே மக்கள் விழுறாங்க. ஸோ தண்ணி இன்னும் மேலே வெளியே தெரிச்சு அங்கே சேறு பகுதி ஆகுது. அந்த சேரில் சறுக்கி கொஞ்சம் பேர் கீழே விழுறாங்க. அந்த கீழே விழுந்தவங்க மேலே காலடி மிதிக்கிறாங்க, காலில் மிதிக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. உடனடியாக காவல்துறை ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உடனடியாக ரெஸ்கியூ ஆப்ரேஷன்லாம் பண்ணலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அங்கே போதுமான அளவு ஆம்புலன்ஸ் இல்லை. பெரிய முதல் குற்றச்சாட்டு அங்கே ஆம்புலன்ஸ் போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்றது தான். முதல்ல ஒரு விபத்து நடக்குதுன்னா அவங்கள ரெஸ்கியூ பண்ணி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு ஆம்புலன்ஸ் வேணும். அடுத்தது அவங்கள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வேணும். அந்த காரணம் அப்படி அவ்வளோ முக்கியமான ஆம்புலன்ஸ் வந்து அந்த இடத்துல போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அதை நம்ம கண்கூடாவே பல வீடியோக்களில் நம்ம பார்த்தோம். இந்த விபத்தில் சிக்கினவங்க இல்லை இந்த விபத்தில் சிக்கி இறந்தவங்க எல்லாருமே வந்து டெம்போ, அந்த சின்ன யானைன்னு சொல்லக்கூடிய அந்த டாடா ஏஸ் வண்டி, இது மூலிமா அங்கே கூட்டு போகிறாங்க. மருத்துவமனைக்கு இல்லை வேறு இடத்துக்கு கூட்டு போகிறதாமா இப்படியான வாகனங்களை தான் கூட்டு போகிறாங்க. ஆம்புலன்ஸ் இல்லாதனால இன்னும் பிரச்சனை வந்து ரொம்ப சிக்கலாக ஆரம்பிக்குது. ஸோ இப்படி இருக்கிறப்ப போலீஸ் வந்து தீயணைப்புத்துறையினருக்கு தகவல் தர்றாங்க, மருத்துவத்துறைக்கு தகவல் தராங்க, எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் கூட்டு போகிறாங்க. இந்த ரதிபன்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய எட்டா நகர் இருக்கு இல்லையா, இந்த இடம் முக்கியமான இடம். இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலை தவிர்த்து அந்த மாவட்டத்தில், ஹத்ராஸ் மாவட்டத்தில் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் இவங்க பாதிக்கப்பட்டவங்களை வந்து கூட்டு போகிறாங்க. கூட்டு போனால் அடுத்தது அங்கே ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுது.
எப்படியோ ஒரு வகையில் ஆம்புலன்ஸ் இல்லை, வண்டி வச்சு ஏதோ ஒரு வண்டியில் கூட்டு போயிட்டாங்க அப்படின்னா கூட அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அவங்கள ட்ரீட் பண்ணுறதுக்கு மருத்துவர்கள் இல்லை. சில மருத்துவமனைகளில் இந்த பாதிக்கப்பட்ட நபர்களுடைய அல்லது இறந்தவர்களுடைய உறவினர்கள் வெளியே வந்து கதறின விஷயம்லாம் நம்ம பார்த்தோம். இந்த மருத்துவமனைக்கு வந்துட்டோம், ஆனால் வந்து இங்கே டாக்டர் இல்லை, ஒரே ஒரு மருத்துவர் தான் இருக்கார், இவ்வளோ பெரிய மருத்துவமனையில் ஒரே ஒரு மருத்துவர் தான் இருக்காரு, அவர் எப்படி இத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி கதறக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்தோம். அப்புறம் சில இடங்கள்ல மருத்துவர்கள் இருக்காங்க, மருத்துவமனை கூட்டு வந்துட்டோம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே போதிய அளவுக்கு பெட் வசதி இல்லை, அட்மிட் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு பெட் வசதி இல்லை, பெட் இருந்தால் ஆக்சிஜன் இல்லை. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் அந்த உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் நேற்று நடந்தது. இந்த விபத்தில் இப்போ வரைக்கும் இன்னைக்கு காலையில் ஒரு பத்து மணி அளவு வாக்குல வரைக்கும் ஒரு நூற்றி இருபது பேர் வரைக்கும் மரணிச்சிருக்காங்க. கூட்டம் அதிகம், இந்த மாதிரியான மருத்துவ வசதிகள்லாம் அங்கே முறையாக இல்லாத காரணத்தினால இந்த எண்ணிக்கை, பலி எண்ணிக்கை இன்னும் உயரக்கூடும் அப்படின்னு ஒரு பக்கம் அச்சம் தெரிவிக்கப்படுது. இப்படியான சம்பவம் ஹத்ராஸ்ல நடந்துகிட்டு இருக்கு. இதே சமயம் நேற்று பார்லிமெண்ட் கூடிச்சு குடியரசுத் தலைவரின் மீது நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த விவாதங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராகுல் காந்தி முதல்ல ட்வீட் போடுறாரு, ஹத்ராஸ்ல இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்துல, என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் இறந்தவர்களுக்கும் அவங்களுடைய காயமடைந்தவர்களுக்கும் என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன், காயமடைந்தவங்க விரைவில் குணமடையணும்னு தெரிவிச்சுக்கிறேன். இது போக இந்தியா கூட்டணியில் இருக்க அனைத்து நபர்களுமே வந்து அங்கே சென்று அந்த பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு என்னென்ன உதவி தேவையோ அந்த உதவிகள்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ட்வீட் போடுறாரு. விஷயம் இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆகுது. அடுத்தது சில எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாமே இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் நேற்று பிரதமர் மோடி ஒரு ரெண்டரை மணி நேரம் பேசிட்டு இருந்தார். அப்ப இடையில இந்த சம்பவம் அவருக்கும் தெரிவிக்கப்பட்டது. ஹத்ராஸ்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி அவருக்கும் தெரிவிக்கப்பட்டது. இடையில அவரோட பேச்சை நிறுத்திட்டு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை நிறுத்திட்டு, எனக்கு இப்போ வந்து ஒரு சோகமான தகவல் வந்திருக்கு, ஹத்ராஸ் மாவட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது வந்து ரொம்ப சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி அவரும் தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருந்தார்.
यूपी के हाथरस में जो भगदड़ हुई उसमें अनेकों लोगों की दुखद मृत्यु होने की जानकारी आ रही है। जिन लोगों की इस हादसे में जान गई है, मैं उनके प्रति अपनी संवेदना व्यक्त करता हूं।
இதே போல இந்த சம்பவத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, போதிய ஆம்புலன்ஸுகள் இல்லாததுனால இறந்தவர்களுடைய உடல்களில் அல்லது காயமடைந்தவங்க, மயக்கமடைந்தவங்க நபர்களை வந்து மருத்துவமனை கூட்டு போகிறதுக்கு அங்கே இருந்தக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பொருள் வாகனம், அந்த சரக்கு பொருள் ஏற்றி கொண்டு போகிற வாகனங்கள், பேருந்துகள், அங்கிருந்த கார், இதெல்லாம் தான் உபயோகப்படுத்தினாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது போல் ஒரு சின்ன சரக்கு பொருள் ஏற்றிக்கிட்டு போகிற வாகனத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு உடல்கள் அந்த வாகனத்துக்குள்ளே இருக்குது. அதில் ஒரே ஒரு பெண்மணி மட்டும் உட்காந்து கத்தி அழுவுறாங்க, யாராவது சீக்கிரம் வாங்க, இந்த பணத்தெல்லாம் இறக்குங்க, இதுக்குள்ளே என் மகள் இருக்கா, என்னுடைய மகள் உடலை முதல்ல எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணீர் மல்க அழுத வீடியோ காட்சிகளையும் நம்ம பார்த்தோம். இது போக சிலர் வந்து பல்வேறு செய்தி நிறுவனங்கள் அல்லது பல்வேறு செய்தி நிருபர்களிடம் பேசியிருந்தாங்க. இந்த விபத்தில் இறந்தவங்களுடைய உறவினர்கள், செய்தி நிறுவனங்கள் அல்லது செய்தி ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பேசியிருந்தாங்க. அவங்க சொல்கிற சில சம்பவங்கள்லாம் ரொம்ப வேதனையாக இருந்தது. ஒருத்தர் சொல்கிறாரு, என்னுடைய அம்மா வந்து இந்த மத கூட்டத்தில் இந்த பிரசங்கம் கேட்கறதுக்காக கலந்துக்கிட்டாங்க, அவங்க மரணிச்சிட்டாங்க. இவங்க மரணிச்சதே வந்து எனக்கு நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், விஷுவல்ஸ் காமிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது ஹத்ராஸில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு டிவியில் விஷுவல்ஸ் வந்துட்டு இருந்தது. அப்போ தான் ஒரு டெட் பாடி, எங்கள் அம்மாவுடைய டெட் பாடியாக இருந்தது. அப்போ அதை பார்த்து தான் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது. உடனடியாக இங்கே வந்துட்டேன். ஆனால் இங்கேருந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு மருத்துவமனைக்கு நான் எங்கள் அம்மா எடுத்துகிட்டு போகணும், இங்கே ஆம்புலன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கதறாரு. இன்னொரு பக்கம் ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, நான் வந்து எங்கள் அம்மா கூட இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டியது, ஆனால் நான் இருந்த இடத்துல அப்போ லேசாக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது, இதன் காரணமாக என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ எங்கள் அம்மா எங்களை விட்டு போயிட்டாங்க, இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வெளியே வந்திருக்கு. இது போக இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஒரு ட்வீட் போடுறாரு. என்ன சொல்லியிருக்காரு அந்த ட்வீட்லனா, இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தில் இறந்தவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண் சௌத்ரி, சந்தீப் சிங் ஆகிய அமைச்சர்களை வந்து சம்பவ இடத்திற்கு போயிட்டு அங்கே என்ன உதவிகள் தேவையோ எல்லாத்தையும் செய்ய சொல்லியிருக்கேன். அதே போல் டிஜிபியும் மாநிலத்தினுடைய முதன்மை செயலாளரையும் அவங்க சம்பவ இடத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன். அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போக ஆக்ராவினுடைய ஏடிஜிபியும் அலிகர்னுடைய கமிஷனரையும் இணைத்து ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்கும். இந்த குழு வந்து விரைவில் என்ன சம்பவம் நடந்தது, எப்படி நடந்தது, இந்த விபத்துக்கள் எப்படி நடந்தது அப்படின்றதெல்லாம் விசாரித்து எங்களுக்கு தகவல் கொடுக்கும், அறிக்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த ட்விட்டில் அவர் இன்னொரு விஷயமும் சொன்னார். லாஸ்ட்ல ஒரு லைன் போட்டிருக்காரு, இறந்தவர்களுடைய ஆன்மா வந்து அந்த உடல்கள் வந்து ஸ்ரீராமரனுடைய காலடியில போய் சேரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதே போல இந்த விபத்துல காயமடைந்தவர்கள் விரைந்து நலம் பெறணும் அப்படின்றதையும் ஸ்ரீராமர்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்காரு. இதே போல பிரதமர் நரேந்திர மோடி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த விபத்துல இறந்தவங்களையா ஒரு நூற்றி இருபது பேர் இது வரைக்கும் இறந்திருக்காங்க. இந்த இறந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போக காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் வழங்கப்படும் அப்படின்னும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எப்பவுமே ஒரு சம்பவம் நடக்குதுன்னா முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணுவாங்க இல்லையா, அது போல இந்த சம்பவத்திலையும் முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த முதல் தகவல் அறிக்கையில இரண்டு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் தெரிய வருது. ஒண்ணு வந்து இந்த சம்பவத்துக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பொதுமக்களால பேசப்படுற ஒரு நபர் வந்து இந்த போலே பாபா. அவர் தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யறாரு, அவர் தான் அங்க பிரசங்கம் பண்றாரு, ஸோ அவர் தான் முழு பொறுப்பு அப்படின்னு பொதுமக்களால பேசப்படுது. இந்த நபர் மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்படலை, இந்த எஃப்ஐஆர்ல அவருடைய பெயர் இல்லை அப்படின்றது முதல் அதிர்ச்சிகரமான தகவல். இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல், நம்ம ஏற்கனவே சொன்னது போல எண்பதாயிரம் பேர் இங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்டு வாங்கியிருக்காங்க. ஆனா சம்பவ இடத்திற்கு வந்த மக்கள் தொகை அப்படின்றது இரண்டரை லட்சம் பேர் அப்படின்னு உத்தரப்பிரதேச காவல்துறை தன்னுடைய முதல் தகவல் அறிக்கையில பதிவு பண்ணியிருக்கு. இப்படி சம்பவம் பெரிய விஷயமா போயிட்டு இருக்கப்ப இன்னொரு பெரிய அதிர்ச்சிகரமான தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னா, கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்று இந்த சம்பவம் நடந்தது இல்லையா, அன்று மாலையிலிருந்து இந்த போலே பாபா தலைமறைவாயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அவர் இன்னும் எங்க இருக்காரு அப்படின்றது கண்டுபிடிக்கப்படலை. ஸோ இந்த வழக்கு இன்னும் எப்படியான கட்டங்களெல்லாம் நகர்ந்து கடந்து செல்லும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதே சமயத்துல விஷால் திவாரி அப்படின்ற ஒரு நபர் வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த ஹத்ராஸ் சம்பவம் தொடர்பா ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில கண்காணிப்புல ஒரு குழு அமைக்கணும். அந்த குழு வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு குறித்து விசாரிக்கணும். அது போக இந்த விபத்துல இறந்தாங்க இல்லையா, இந்த இறந்தவங்களை குறித்துலாம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அது அடுத்தது என்ன மாதிரியான எதிர்வினைகள்லாம் நடக்கும் அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி ஒரு சம்பவங்கள், அதாவது ஹத்ராஸை சுற்றி இப்படியான ஒரு சோக சம்பவம் நடந்துகிட்டு இருக்கப்ப ட்விட்டர்ல பல விஷயங்கள் வந்து விவாத பொருளா மாறி இருக்கு. நம்ம சமீபத்துல தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்தது. அதுவும் பெரிய அதிர்ச்சிக்கு அளிக்கக்கூடிய சம்பவம், கவலைக்குள்ளாக்கக்கூடிய சம்பவமா நடந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளச்சாராயம் அருந்தி ஒரு அறுபது பேருக்கு வந்து உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்துக்காக பெரிய எதிர்வினைகள்லாம் இருந்தது. எதிர்கட்சி, அப்புறம் தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சி, இவங்க தரப்புல இருந்தெல்லாம் பெரிய எதிர்ப்புகள் இருந்தது. இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று மாநிலத்தினுடைய முதல்வர் பதவி விலக வேண்டும், அமைச்சர் பதவி விலகணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது போக இந்த சம்பவத்துல உயிரிழந்தாங்க இல்லையா, அவங்க குடும்பம், அந்த சம்பவத்துல உயிரிழந்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்க. ஸோ அரசு என்ன பண்ணாங்க, எல்லாருக்குமே பத்து லட்ச ரூபா நிவாரண நிதி அறிவிச்சாங்க. ஸோ இந்த பத்து லட்ச ரூபா நிவாரண நிதியை பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. எதுக்கு இவங்க வந்து கொழுப்பெடுத்து போய் குடிச்சிட்டு சாவாங்க, இவங்க குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா அரசு தரணுமா அப்படின்ற பெரிய விவாதம்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ இதே மாதிரியான எதிர்வினைகளும் இதே மாதிரியான எதிர்ப்புகளும் இப்போ ஹத்ராஸ் மாநிலத்தை நோக்கி இங்க இருக்கக்கூடியவங்க ட்விட்டர்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா இப்போ இறந்தாங்க இல்லையா, இந்த அவங்க வந்து மத நம்பிக்கை அந்த அடிப்படையில் போய் பார்த்தாங்க. அவர் காலடி மண்ணை எடுக்கணும்னு சொல்லி போய் கீழே விழுந்து அதில் செத்தாங்க. இவங்களுக்கு எதுக்கு ரெண்டு லட்ச ரூபா அப்படின்ற கேள்விகளும் ட்விட்டர்ல பரவலாக எழ ஆரம்பிக்குது. இது போக இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உடனடியாக பதவி விலகணும், இங்கே அறுபது பேர் இறந்ததுக்கே முதலமைச்சர் பதவி விலகணும், அமைச்சர்கள் பதவி விலகணும்னு சொல்லி குரல் கொடுத்தாங்க. இப்போ நூற்றி இருபது பேர் இறந்துருக்காங்க. இன்னும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும்னு அஞ்சப்படுது. இந்த சமயத்துல இப்படியான ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கப்ப இதுக்கு பொறுப்பேற்று அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் பதவி விலக வேண்டும் அப்படின்ற குரலும் அங்க எழ ஆரம்பிச்சிருக்கு. இதே போல ட்விட்டர்ல எல்லாருக்குமே தெரியும், யாரும் வந்து ஒரு தரப்பா இல்லாம பல்வேறு தரப்புகள் வந்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைப்பாங்க. அப்படி இருக்கப்ப ட்விட்டர்ல சில விமர்சனங்கள் வந்து ரொம்ப கடுமையான விமர்சனங்களாகவும் இருக்கு. யோகி ஆதித்யநாத் அரசு வந்து எப்பவுமே புல்டோசருக்கு பெயர் பெற்ற அரசு. நம்ம கடந்த காலங்களில் பல்வேறு நிகழ்வுகளை பார்த்துருக்கோம்.
யாராவது அரசு எதிர்த்து பேசுகிறாங்க இல்லை யாராவது குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உடனடியாக அவங்க வீட்டுக்கு புல்டோசர் போகும், தரைமட்டமாகும். இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் ஆளும் கட்சியை சேர்ந்தவங்களே, பாஜகவை சேர்ந்தவர்களே யோகியை வந்து புல்டோசர் அரசு, எங்கள் புல்டோசர்கள் இருக்கு, குற்றத்தை எதிர்க்கிறதுக்கு, தீங்கை அழிக்கிறதுக்கு எங்கள் புல்டோசர் இருக்கு அப்படின்லாமும் பேசுனதெல்லாமும் நம்ம இந்த தேர்தலுக்கு முன்னாடி நிறைய இடங்கள்ல கேட்டிருந்தோம். ஸோ இப்படி இருக்கிறப்ப ட்விட்டரில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, புல்டோசர் இப்போ எங்கே போயிருக்கு, குழி தோண்ட போயிருக்கா, எங்கே போச்சு அந்த புல்டோசர் அப்படின்ற சில கமெண்ட்ஸ் எல்லாமும் வந்திருக்கு. நேற்று அதே ஆப்டா ஒரு விஷயம் நாடாளுமன்றத்தில் நடந்தது. கேரளாவினுடைய சிபிஎம் எம்பியா இருக்கக்கூடிய ஜான் பிரிட்டாஸ் வந்து நேற்று ஒரு பயங்கரமான கருத்தை நாடாளுமன்றத்தினுடைய ராஜ்யசபால தெரிவித்தார். பாஜக தாமரை தன்னுடைய சின்னத்திலிருந்து எடுத்துட்டு அதுக்கு பதிலாக புல்டோசரை வச்சுக்குங்க அப்படின்னு ஒரு க கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. அது தொடர்பாகவும் இப்போ ட்விட்டர்ல பல்வேறு கருத்துக்கள் பதியப்பட்டு வந்துகிட்டு இருக்கு.
Sir, I would request the B J P members to change the symbol, the lotus as bulldozer. Now you use bulldozer. Sir,
So இப்படி இருக்கப்ப அடுத்த விஷயம் இன்னொன்று என்ன இப்போ என்ன சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்க அப்படின்னா, இங்கே சமீபத்தில் சொன்னோம் இல்லையா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஒரு அறுபது பேர் உயிரிழந்தாங்க. இது தொடர்பாக வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டப்ப தேசிய மகளிர் அணி உறுப்பினராக இருக்கக்கூடிய நடிகை குஷ்பு வாலண்டியராக வந்து விசாரணைகள்லாம் மேற்கொண்டாங்க. காவல் நிலையத்திற்கே சென்று அந்த எஃப்ஐஆரை வாங்கி பார்க்கறது, அப்போ ரொம்ப அவங்க சென்சிட்டிவாக இருந்தது. இந்த மாதிரியான விஷுவல்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்படி இருக்கப்ப குஷ்புவை நோக்கியும் இப்போ தற்போது இங்கிருந்து எதிர்ப்பு குரல்கள்லாம் எழ ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நீங்கள் எங்கே போயிருக்கீங்க, குஷ்பு எங்கே போயிருக்காங்க, அங்கே போயிட்டு இப்போ இதே மாதிரி வழக்கு விசாரணையை கையில் எடுப்பாங்களா, இவங்க ஒரு விசாரணையை நடத்துவாங்களா அப்படின்ற கேள்விகள்லாமும் ட்விட்டரில் எழ ஆரம்பிச்சிருக்கு. இப்படி பல்வேறு சம்பவங்கள் ஹத்ராஸ் மாவட்டத்தை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு. ட்விட்டரில் பெரும் விவாத பொருளாக மாறி இருக்கு. ட்விட்டரில் விவாத பொருளாக மாறி இருக்கு அப்படின்றத விட நாடு முழுக்க பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு மத பிரசங்கம் பண்ணக்கூடிய நபர் மத பிரசங்கத்துக்காக வராரு, பிரசங்கம் பண்றாரு, முடிச்சுட்டு கிளம்புறப்ப மக்கள் அவருடைய காலடியை தொடணும், அவருடைய காலடியிலிருந்து மண்ணை எடுக்கணும் அப்படின்னு ஆர்வப்பட்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இவ்வளோ பேர் அங்கே கீழே போய் விழுந்து இப்போ வரைக்கும் ஒரு நூற்றி இருபது பேர் இறந்து, அது இன்னும் கூட்டம் அதிகம் அப்படின்ற காரணத்தினால மருத்துவமனை வசதிகளும் குறைவு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதன் காரணத்தினாலும் பலி எண்ணிக்கை உயரக்கூடும்னு அஞ்சப்படுற இந்த சமயத்துல இது நாடு முழுக்க பெரும் சோகத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் இந்த ஹத்ராஸ் சம்பவத்துல என்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே ஹத்ராஸ் மா மாவட்டம் வந்து ரொம்ப விவாதத்துக்குள்ளான ஒரு மாவட்டம். கடந்த காலத்துல ஒரு பெண் வந்து ரொம்ப கொடுமையான முறையில வன்கொடுமை செய்யப்பட்டு அவருடைய உடல் வந்து பெற்றோர்களிடம் கூட ஒப்படைக்கப்படாம இரவோடு இரவா காவல்துறையை சேர்ந்து மயானத்தில் எரிச்ச சம்பவம்லாம் நம்ம பார்த்து அந்த விஷயங்கள் பெரும் விவாதத்துக்குள்ளான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ ஹத்ராஸ் இப்போ மறுபடியும் ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. நாடு முழுக்க பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தில் அரசு என்னென்ன மாதிரியான நடவடிக்கைலாம் போகக்கூடிய காலகட்டங்கள் எடுக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.